நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல்.
வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆவணி மாதம் பதிமூன்றாம் தேதி. ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் தலைப்புச் செய்திகள். கனடாவில் இடம்பெறும் டாக்ஸி மோசடி குறித்த எச்சரிக்கை. அனுரகுமாரா ஜனாதிபதி ஆனால் ஆறு மாதமே பதவியில் இருப்பார் என ஹிருணிகா பிரேமச்சந்திரா தெரிவித்துள்ளார். கெஹலிய ரம்புக்வெல்லவின் விளக்கமறியல் நீட்டிப்பு. தமிழ் மக்களுக்கு ரணில் விக்ரமசிங்கவினால் பயனில்லை என சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். ஆப்கானிஸ்தானில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. ஜப்பானின் சூறாவளி குறித்து பொதுமக்களுக்கு எச்சரிக்கை. அமெரிக்கா சென்றடைந்த தமிழக முதல்வருக்கு உற்சாக வரவேற்பு. கோட் படத்திற்கு கட்டணம் கூடுதலாக வசூலிக்கக்கூடாது என சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் மனு. இனி ஈசி டுவெண்ட்டி ஒன் நியூஸின் விரிவான செய்திகள். லண்டனிலிருந்து டொரண்டோ நோக்கி பயணித்த லியனி பியச்மின் என்ற பெண் பெரிய பிரச்சனையை எதிர்நோக்கியுள்ளார். டாக்ஸி கட்டணமாக ஏழு டாலர்களை செலுத்திய போது ஏழாயிரத்தி ஐநூறு டாலர் பண மோசடி செய்யப்பட்டுள்ளது. பயண தூரத்திற்கான கட்டணமாக ஏழு டாலர்கள் காண்பிக்கப்பட்டதாகவும் குறித்த பெண் பத்து டாலர்களை குறித்த நபருக்கு வழங்கிய போது குறித்த சாரதி பத்து டாலர்களை ஏற்க மறுத்துவிட்டு டெபிட் அட்டை மூலம் பணம் கொடுப்பனவு செய்யுமாறும் கூறியுள்ளார். டெபிட் அட்டையை பயன்படுத்தி கொடுப்பனவு செய்து மறுநாள் பார்த்தபோது தனது கணக்கில் சில மோசடியான கொடுக்கல் வாங்கல் இடம்பெற்றிருந்ததாகவும் மொத்தமாக ஏழாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஐந்து டாலர்கள் மோசடியாக பெற்றுக் கொள்ளப்பட்டிருப்பதை அவதானித்ததாகவும் தெரிவித்துள்ளார். டாக்ஸி மோசடிகள் அதிக அளவில் இடம்பெற்று வருவதாக கனடிய டாக்ஸி ஒன்றியம் தெரிவித்துள்ளது. எந்த ஒரு நபரும் தாம் டாக்ஸி சாரதி என தோன்றி மோசடிகளை செய்யக்கூடிய சூழ்நிலை உருவாகியுள்ளதாக கனடிய டாக்ஸி ஒன்றியம் தெரிவித்துள்ளது. பொதுமக்கள் இது தொடர்பில் அவதானமாக இருக்க வேண்டும் என கோரப்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்க ஜனாதிபதியானால் அதிகபட்சமாக ஆறு மாத காலம்தான் அந்த பதவியில் இருப்பார் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திர தெரிவித்துள்ளார். இரண்டாயிரம் ஆண்டு நாடாளுமன்றத்திற்குள் பிரவேசித்த அனுரகுமார திசநாயக்க மக்களுக்காக எந்த நடவடிக்கையும் எடுக்காதவர் என ஹிருணிகா பிரேமச்சந்திர குறிப்பிட்டுள்ளார். அப்படிப்பட்ட ஒருவரால் தற்போதைய இலங்கையை அபிவிருத்தி செய்ய முடியுமா என்று கேள்வியும் எழுப்பியுள்ளார். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல உள்ளிட்ட நான்கு சந்தேக நபர்களையும் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மாளிகாந்த நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. தரமற்ற இம்யூனோகுளோபின் மருந்துகளை இறக்குமதி செய்ததாக கூறப்படும் வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இவ்வாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி வேட்பாளரான ரணில் விக்ரமசிங்க பேச்சில் மட்டும் வாக்குறுதியை வழங்குவார் எனவும் தமிழ் மக்களுக்கு எதனையும் செய்ய மாட்டார் எனவும் தமிழ் மக்கள் கூட்டணியின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்க தமிழ் மக்களின் அரசியல் தீர்வு விடயங்களில் சாதகமான நிலைப்பாட்டை மேற்கொள்வார் என்ற நம்பிக்கையில் அவர் மீது நம்பிக்கை வைத்ததாகவும், ஆனால் ரணில் விக்ரமசிங்க பேச்சில் மட்டும்தான் செயல்படுத்தும் நபராக காணப்பட்டாரே தவிர நடைமுறையில் தமிழ் மக்களுக்கு எதனையும் செய்யவில்லை எனவும் விக்னேஸ்வரன் கூறியுள்ளார். ஆப்கானிஸ்தானில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது என வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலநடுக்கம் இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் ஆழத்தில் ரிக்டர் அளவுகோலில் ஐந்து புள்ளி ஏழாக பதிவாகியுள்ளது என்றும் கூறப்படுகிறது. இதுவரை சேதம் பற்றிய தகவல் எதுவும் வெளியிடப்படவில்லை. மிகவும் சக்தி வாய்ந்த சூறாவளி ஷான் ஷன் ஜப்பான் நேரப்படி இன்று காலை எட்டு மணி அளவில் ககோஷிமா மாகாணத்தின் சத்சுமாசெண்டாய் நகருக்கு அருகில் கரையை கடந்தது. பாரிய அளவிலான சேதங்கள் பற்றிய எச்சரிக்கையும் ஜப்பான் வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டிருந்தது. மணிக்கு இருநூற்றி ஐம்பத்தி இரண்டு கிலோமீட்டர் வேகத்தில் அதிக காற்று வீசியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. புயல் தாக்கத்தினால் எழுபது வயதுடைய ஒரு தம்பதியினரும் முப்பது வயது மதிக்கத்தக்க ஆண் ஒருவரும் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அரசு முறை பயணமாக நேற்று முன்தினம் இரவு அமெரிக்கா புறப்பட்டுச் சென்றார். சான் பிரான்சிஸ்கோ விமான நிலையம் சென்றடைந்த ஸ்டாலினுக்கு அங்குள்ள தமிழர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். அப்போது எடுத்த புகைப்படங்களை தன் எக்ஸ் பக்கத்தில் பகிர்ந்த ஸ்டாலின் அதில் தமிழகம் செழுமை பெற அமெரிக்கா வந்துள்ளேன், வாய்ப்புகளின் பூமியான அமெரிக்காவில் இருக்கிறேன் என்று பதிவிட்டுள்ளார். அமெரிக்காவின் புகழ்பெற்ற நகரமான நியூயார்க் சிட்டியில் அமைந்துள்ள டைம்ஸ் சதுக்கத்தில் மு க ஸ்டாலினை வரவேற்கும் விதமாக அவரது புகைப்படம் இடம்பெற்றது. நடிகர் விஜய் நடிப்பில் வெங்கட் பிரபு இயக்கத்தில் யுவன் சங்கர் ராஜா இசையில் ஏஜிஎஸ் நிறுவனத்தின் தயாரிப்பில் உருவாகியுள்ள கோட் திரைப்படத்திற்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும் நிலையில் இன்னும் ஒரு சில நாட்களில் இந்த படத்தின் முன்பதிவு தொடங்க உள்ளது. இந்த படத்திற்கு சிறப்பு காட்சிக்கு அனுமதி கிடைக்குமா என்ற சந்தேகம் இருக்கும் நிலையில் தற்போது கோட் படத்திற்கு கூடுதல் கட்டணம் வசூலிக்க கூடாது என்று என்றும் கூடுதல் கட்டணம் வசூலிக்கும் திரையரங்குகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்து சமூக ஆர்வலர் தேவராஜன் என்பவர் சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் மனு ஒன்றை அளித்துள்ளார். மேலும் திரையரங்குகளில் அனுமதியின்றி அதிக காட்சிகள் திரையிடுவதை தடுக்க வேண்டும் என்றும் அவர் அந்த மனுவில் குறிப்பிட்டுள்ளார். இந்த மனு மீது நடவடிக்கை எடுக்கப்படுமா என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.
யாருக்கும் சொல்லாம உன் நெஞ்சுக்குள்ள இடம் பிடிச்ச உன்னால தன்னால எந்த பக்கம் காணும் போதும் வானம் ஒன்று. அடடா மழடா அட மழடா, அழகா சிரிச்சா புயல் மழடா. வணக்கம், நான் உங்க பின்னணி பாடகன் ராகுல் நம்பியார். ஊடக போராளி வழங்கும் Easy Entertaining Night happening on September twenty eighth at Tamil Isai Kalamandram, Scarborough. கண்டிப்பா இந்த ஷோ மிஸ் பண்ணாதீங்க. வண்டர்ஃபுல்லான அருமையான சாங்ஸ் உங்களுக்கு வழங்கப்படும். என்னோட சேர்ந்து இது இன்னொரு opportunity for me to collaborate with all the Tamil Canadian musicians. So I'm really looking forward. Be there, let's have some fun.
எங்கிருந்து வந்ததிந்த தங்க என் எண்ணம் எல்லாம் கொள்ளை போகுதே.
எப்படி எனக்கு தெரியாமே?
நியூ ரங்கநாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகை சீட்டு போட்டேன். ஆரம்பிக்கும் போதே டூ ஹண்ட்ரட் டாலர்ஸ் அவங்களே கொடுத்தாங்க.
ஓ, போனஸா?
போனஸா? அது என் கையில இருக்கு.
ஆமாங்க, நியூ ரங்கனாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகைச்சீட்டு போட்டா டூ ஹண்ட்ரட் டாலர்ஸ் போனஸ் கிடைக்குது. பெண்ணழகை பேரழகாக்கும் நகைகளுக்கு New Ranganas jewel house, Markham and Steeles சந்திப்பில், yellow பில்டிங்கில்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy twenty four news dot com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.